தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அகாடமிக்கு நிறைய WhatsApp மெசேஜும் கால்ஸ் வந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு அட்மின்ட்ட கேட்டால் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பரில் அந்த சீரியல் நம்பர் 16, சீரியல் நம்பர் 21, இந்த ரெண்டு சீரியல் நம்பர் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர் கீஸும் ஒரே மாதிரி இருக்குது சார், ரெண்டு கொஸ்டின் பேப்பரும் ஒரே மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்மளும் வந்து செக் பண்ணிட்டோம். செக் பண்ணி பார்த்ததுல ஆன்சர் கீஸ் மட்டும் தான் அவங்க தப்பாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. கொஸ்டின் வந்து அதாவது எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்குல்ல, இந்த ஜூனியர் ரீஹாபிலிட்டேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமும் இந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமோ, இந்த ரெண்டு எக்ஸாமும் அந்தந்த தேதியில நடந்திருக்கும்ல, அந்தந்த தேதியில வேற வேற கொஸ்டின் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் தப்பா அப்லோட் பண்ணிட்டாங்க. அதனால கொஞ்சம் டைபிஸ்ட் டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் டைபிஸ்ட்டை கொஞ்சம் சொல்லுங்க, இது மாதிரி ஆன்சர் கீஸ்லாம் வந்து கரெக்டாக அப்லோட் பண்ண சொல்லுங்க. மற்றபடி இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, Divert ஆகாதீங்க. நமக்கு வேண்டியது என்னன்னா Group 4ஓட நோட்டிபிகேஷன், அதை கொஞ்சம் ஒழுங்கா கேளுங்க, சரியா? எங்கேயும் Divert ஆகாதீங்க. சரி, ஸ்டூடெண்ட்ஸா Divert ஆகிறாங்கன்னா அதை சொல்லக்கூடிய நபர்களும் கொஞ்சம் Divert ஆகாதீங்க. இந்த டைம்ல கொஞ்சம் டிப்ரெஷன் எல்லாம் இருக்கதா செய்யும், கொஞ்சம் விரக்தி இருக்கதா செய்யும். இருந்தாலும் கூட எது உண்மையோ அதை அப்படியே தான் நம்ம ஏத்துக்கணும். அதனால வந்து எதெல்லாம் கண்ணில் பாக்குறீங்களோ எல்லாமே குறை சொல்ல முடியாது, சரியா? அதனால வந்து கரெக்டா நமக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. Group 4 notification எங்க? 1, ஆனுவல் பிளானர் வெளியிடணும். 2, இது டிஎன்பிஎஸ்சி சொன்னாங்க, கரெக்டா? டிஎன்பிஎஸ்சி சொன்னாங்க டிசம்பர் 15ஆம் தேதி வெளியிடுவோம், டிசம்பர் 15 வெளியிடுவோம்னு சொல்லி நியூஸ் சேனல்ஸும் சொன்னாங்க. அப்ப Group 4 notification, அதாவது ஆனுவல் பிளானர் இந்த 5 நாள்ல வந்தானோ அதுக்கு மட்டும் எல்லாம் குரல் கொடுங்க. Divert ஆகாதீங்க, டைம் வேஸ்ட், சும்மா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா படிக்கிற வேலை என்னாச்சும் பாருங்க. அடுத்த வருஷம் வந்து Group 1 exam இருக்கு, Group 4 exam இருக்கு, Group 2 என்னன்னு தெரியல. அதனால வந்து கரெக்டா டைமை வேஸ்ட் பண்ணாம படிக்கிற வேலையை பாருங்க. கொஞ்ச நாச்சு நீங்களா அரசு ஊழியரா போறீங்க, ஒரு விஷயம் வருது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படின்னா டக்குன்னு பார்த்தோம்னா எமோஷன் ஆகாதீங்க, சரியா? அந்த விஷயம் உண்மையா பொய்யா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆராயுங்க. நமக்கு சாதகமான ஒரு விஷயம் வரனாலேயோ அது உண்மையாயிடாது, சரியா? அதனால கரெக்டா Divert ஆகாதீங்க. அதை சொல்லக்கூடியவங்களும் கொஞ்சம் கரெக்டா விஷயத்தை பார்த்துட்டு சொல்லுங்க. டைமை வேஸ்ட் ஆகுது. நம்ம எல்லாம் ஒரு புள்ளியில இணையணும், சரியா? எப்படியா 5 நாள்ல ஆனுவல் பிளானர் வந்தானோ, இப்ப நீங்க ட்ரெண்ட் ஆக்குறது என்ன ஒரே விஷயம்னா ஆனுவல் பிளானர் இப்ப வேணும், Group 4 notification வேணும். அதை மட்டும் தான் இங்க பேசணும், அது மட்டும் தான் இங்க கேள்வி, அது மட்டும் தான் டிஎன்பிஎஸ்சி நம்ம வைக்கக்கூடிய கேள்வி, சரியா? அதனால நான் திரும்ப சொல்லிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி வதந்திகளை நம்ப வேண்டாம்னு சொன்னாங்களே, அதை உண்மையாக்கிடாதீங்க. Thank you.